Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி ஒரு இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் திருச்செந்தூர் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய திருப்பாகம் அப்படிங்கிற ரெசிபி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்களில் ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு ஈஸியாக இந்த திருப்பாகம் ரெசிபி ரெடி பண்ணலாம். வீட்டில் நடக்கக்கூடிய பூஜை அப்புறம் விசேஷங்களுக்கு கூட நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ஒரு பிரசாதமாக கூட ரெடி பண்ணலாம். ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த திருப்பாகம் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு ஒரு 75 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை விப்பரில், அதாவது ரொம்ப கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா முந்திரிலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும், முந்திரி பருப்பு அப்படியே கட்டிப்பட்டு போயிடும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் விப்பரில் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று மட்டும் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு ஆகிடும். எண்ணெய் பிரிஞ்சு வராத அளவுக்கு இதை அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 3/4 கப் இருக்குது, அதை அளந்து எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு 3/4 கப் கடலை மாவு, 3/4 கப் சர்க்கரை, நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு பால், 3/4 கப் அளவுக்கு நெய். அந்த முந்திரி பருப்பை எந்த கிண்ணத்தில் அளந்தீங்களோ அதே கிண்ணத்தில் எல்லாத்தையுமே அளந்துக்கோங்க. எல்லாமே ஒரே அளவு தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முடிஞ்ச வரைக்கும் கட்டிகள் இல்லாத மாதிரி இதை கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல, கீழே வச்சு தான் இப்போ இது எல்லாத்தையுமே பாத்திரத்தில் சேர்த்து கலந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஓரளவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கை விடாமல் கிளற போகிறோம். இதுக்கப்புறமா இதுக்கு எந்த விதமான நெய்யோ எதுவுமே தேவைப்படாது. எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம நெய் சேர்த்துருக்கோம், அப்புறம் பால், அப்புறம் சர்க்கரை கரைஞ்சி அது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு எக்ஸஸாக தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடாதீங்க. இப்போது கைவிடாமல் மிதமான தீயில வச்சு இதை நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது கிண்டும் போதே தெரியும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்தில் ரொம்ப குறைவான டைம்லேயே இந்த ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா பெரிய பெரிய பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பபிள்ஸ் சின்ன சின்னதாக தான் வரும். நீங்கள் முடிக்கிற ஸ்டேஜில், ஃபைனல் ஸ்டேஜில் நல்லா பெரிய பெரிய பபிள்ஸ் வருது பாருங்கள். அதே சமயம் ஓரங்களில் நல்லா வெள்ளையாக பூத்துக்கிட்டு வரும். இருக்க இருக்க வேக வேக கலரும் கொஞ்சம் நல்லா திக்காகி வந்துகிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டிப்பட விடக்கூடாது. இது ஆறின பிறகு நல்லா கெட்டியாயிடும். நீங்கள் எடுக்கும் போது இது கொஞ்சம் லூஸான பதத்தில் தான் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா நிறைய பபுள்ஸ் வருது. அதே சமயம் பெரிய பெரிய பபுள்ஸாகவும் வருது. ஓரங்களில் ஒட்டாமல் நல்லா அந்த கரண்டியில் நீங்கள் இப்படி சுற்றும் போது ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும். இப்போ பாருங்கள், நீங்கள் இப்படி கரண்டியில் எடுத்து நீங்கள் விடும்போது இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை விட ரொம்ப திக்காகணும்னு நினச்சி நம்ம வச்சு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் இருக்கும் போதே இன்னொரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாவு இப்படி ரெண்டாக கரண்டியால் பிரிச்சிங்கன்னா அந்த பாத்திரம் அடியில் லைட்டாக தெரியுது பாருங்கள், அதுதான் பக்குவம். இந்த டைமில் நீங்கள் எடுத்துடலாம். இதை விட திக்காக ஆக்க வேண்டாம், லேசாக அந்த பாத்திரம் தெரிஞ்சால் போதும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது இப்போ பாத்திரத்தில் ஊற்றும் போது என்ன மாதிரியான ஒரு பதத்தில் இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த பதத்தில் நீங்கள் எடுத்தால் போதும். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு நல்ல திக்கான பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான ரொம்ப சூப்பரான கோவில் பிரசாதம் திருப்பாகம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குறைவான நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நெய்வேத்தியம் ரெசிபி. ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.